ஏய் நீ எங்க இங்கே அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா வந்து வேகமாக ஓடிட்டே இருக்குது. மாப்பிள்ளை ஸ்பீடு அள்ளுது இல்லை அப்படின்னு தில்லாலங்கடி படத்தில் நம்ம வடிவேலு பைக் எடுத்து ஓட்டிட்டு இருப்பார்ல, அந்த மாதிரி போயிட்டே இருக்கும்போது திடீர்னு அண்ணே அந்த வண்டியில் பிரேக் பிடிக்காது பாய் அப்படின்னு நம்மளுடைய South Africa வந்து இன்னைக்கு ஜெயம் ரவி மாதிரி சல்லுன்னு போய்க்கிட்டு இருக்கிற நேரத்தில் W T C points table என்ன மாதிரி நிலைமையில் இருக்குது, இந்தியாவுக்கு வந்து திக் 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 அப்படின்னு இருக்கிறது வந்து எப்போ வந்து மாறும் அப்படின்றதெல்லாம் வந்து இந்த வீடியோவை பார்க்க போகிறோம். Boys and girls, my dear buddies, hi from Bala. W T C இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை நடக்கும் இந்த சாம்பியன்ஷிப்பில் பார்த்தீங்க அப்படின்னா யார் அந்த டெஸ்ட் மேஸை வாங்க போகிறா அப்படின்ற ஒரு போட்டி வந்து நிலவிக்கிட்டு இருக்குது. அதில் வந்து இந்த ரேஸை விட்டு ஆல்ரெடி ஏய் நான்லாம் ரேஸ்லேருந்து ஆல்ரெடி காண்ட அப்படின்ற மாதிரி New Zealand, England, Bangladesh, West Indies அப்படின்னு நான்கு அணிகள் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்கனவே இந்த ரேஸ்லேருந்து டை அப்படின்னு வெளியே போயிட்டாங்க. இப்போ உள்ளே இருக்கிறது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா பேர் மினிமம் சான்ஸோட, அதாவது வந்துட்டு மூச்சுக்கு மூச்சாக அப்படின்னு பாட்டு பாடிக்கிட்டு ஒரு ஓரமாக உட்காந்து மூச்சை அப்படின்னு எப்போ விடுவாங்கன்னு தெரியாமல் மூச்சை இழுத்து பிடிச்சிக்கிட்டு பாகிஸ்தான் ஒரு ஓரமாகவும் அப்படின்னு பெருமூச்சு வாங்கி கழுத மாதிரி கணச்சிக்கிட்டு நம்ம ஆஸ்திரேலியா இன்னொரு ஒரு பக்கமும், அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஏனே நான் இப்போ மூச்சு விடலாம்ல, விட்டால் போயிடாதில்ல அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய பயத்தோட பீதியோட நம்முடைய இந்தியா இன்னொரு பக்கமும் அப்படின்னு பல்ல காட்டிக்கிட்டு ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு நம்முடைய South Africa அணியும் இங்கே பாரு நீ நான் சொன்னதை கேட்கணும் நீயும் தான் அப்படின்ற மாதிரி எல்லாரையும் நம்பி இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்னொரு அணியாக ஸ்ரீலங்காவும் சொல்லி ஒரு ஐந்து அணிகள் வந்து இன்னைக்கு இந்த இடத்துக்காக போட்டி போட்டுக்கிறாங்க. இந்த அஞ்சுல ரெண்டு பேர் தான் வந்து உள்ளே போவதற்கான வாய்ப்புகள் இப்போ உள்ளது. அந்த டாப் டூ டீம்ஸாக வருவதற்கு இந்தியா என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம முதல்ல பார்த்துருவோம். இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இந்த சீரீஸ் ஆரம்பத்தில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா ஏற்கனவே Points Table கணக்கின்படி இந்தியா குறைஞ்சது வந்து ஒரு நாலு மேட்சையாவது அவங்க வந்து ஜெயிச்சிடணும் அப்படின்ற வந்து ஒரு நிலைமை வந்து இருந்துச்சு. இப்போ அது அப்புறமா கொஞ்சம் மாதிரி என்ன பண்ணாங்க அப்படின்னா சரி ரைட்டுங்க அட்லீஸ்ட் ஒரு மூணு மேட்சாவது ஜெயிச்சு ஒரு மேட்சை ட்ராவாவது பண்ணி தொலைங்க மிச்சத்தை பார்த்துப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்தாங்க. இப்போ அந்த மூணு வெற்றி ஒரு ட்ரால ஆல்ரெடி வெறும் ஒரு வெற்றியை மட்டும்தான் இந்தியா பெற்றிருக்குது. ஸோ இன்னும் இந்திய அணி இரண்டு வெற்றிகளை பார்க்கணும், ஒரு ட்ராவை பார்க்கணும். பாக்கி இருக்கிற மேட்ச் மொத்தம் மூணு மூணு மேட்ச்சில் ரெண்டு ஜெயிக்கணும், ஒன்று ட்ரா பண்ணணும் அப்படிங்கிறதான் இப்போ இவங்களுடைய நிலைமை. இன்னும் ஒரு மேட்ச் இவங்க தோத்தாங்கனாலும் கூட இவங்களுடைய நிலைமை வந்து ரொம்ப மோசமாக போயிடும்டா மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நம்ம ஒப்பாரி வைக்கிற நிலைமைக்கு தான் ஆகி போயிடும். ஏன் அப்படின்னா South Africa யாருமே எதிர்பார்க்காத மாதிரி ஒரு டூ ஜீரோ சீரீஸ் ஸ்வீப் வந்து ஸ்ரீலங்கா அகேன்ஸ்டாக அடிச்சு முடிச்சு இப்போ ரெண்டே ரெண்டு மேட்ச் பாக்கி இருக்கு அவங்களுக்கு. பாகிஸ்தான் கூட அந்த ரெண்டில் ஒரு மேட்ச் ஒரே ஒரு மேட்ச் ஒரு மேட்ச் ஜெயிச்சு உள்ளே போய்கிட்டே இருப்பேன் அப்படின்ற மாதிரி இன்னைக்கு அவங்க வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய அவன் தாண்டா ஒரு பெரிய வேலையை பார்த்து விட்டு போயிட்டான் அப்படிம்பாங்களா, அந்த மாதிரி இன்னைக்கு South Africa தான் ஒரு பெரிய வேலையை பார்த்து விட்டு போயிடுச்சு. ஸோ South Africa இந்த நிலைமையில் இருக்கும் காரணத்தினால் அவங்களுக்கு வந்து இப்போ இந்த டாப் டூ ஸ்லாட்ஸில் ஏதாவது ஒன்றாவது கூட கிடச்சிரும். ரெண்டு மேட்ச்சில் ஒரு ஹோம் மேட்ச் ஜெயிக்கணும் அவ்வளோதானே அப்படின்றதுனால நிறைய பேர் இப்போ சவுத் ஆஃப்ரிக்காவுக்கு வந்துட்டு ஃபேவரபுளாக இந்த இடம் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி ஃபேவரபுளாக South Africa அமைஞ்சாலும் கூட இன்னொரு ஒரு இந்த இரண்டாவது ஸ்லாட்டை பிடிக்கிறதுக்கான போட்டி யாருக்காக வரும், இந்தியாவா ஆஸ்திரேலியாவா அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் இரண்டு வெற்றிகள் ஒரு டிராவையாவது குறைந்தது பார்க்க வேண்டும் என்ற நிலைமை வந்து இருக்கும். அதே நேரத்தில் ஆஸ்திரேலியாவை பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்து இந்த மூணு டெஸ்ட்டில் எப்படியாவது ரெண்டு மேட்சாவது ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு நிலைமை அவங்களுக்கு இருக்குது. ஸோ அந்த நேரத்தில் அவங்க அதை முடிச்சுட்டு போயிட்டு ஸ்ரீலங்கா கூட விளையாடணும், அதில் போயிட்டு அவங்க ஒருவேளை ரெண்டு மேட்சும் தோற்று போயிட்டாங்க அப்படின்னா நிலைமை மாறி போயிடும் அப்படின்ற மாதிரிலாம் பல பயங்கள் வந்து இப்போ ஆஸ்திரேலியாவை சூழ்ந்து உள்ளது. ஸோ ஆஸ்திரேலியா இப்போ ஸ்ரீலங்கா கூட எப்படி விளையாட போகுது அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய முக்கியமான கருத விஷயமாக கருதப்படும். ஆனால் அதுக்கெல்லாம் முன்னாடி ஆஸ்திரேலியா இப்போ முதல்ல இந்தியா கூட எப்படியாவது ஒரு ரெண்டு மேட்சாவது ஜெயிக்கணுங்கிறது அவங்களுடைய நிலைமை. ஸோ ஆஸ்திரேலியாவுடைய பர்சன்டேஜ் வந்து எத்தனை பர்சன்டேஜ் வந்து அவங்க உள்ளே போவதற்கான வாய்ப்புகள் உள்ளது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மூன்று ஹோம் டெஸ்ட்டும் ஸ்ரீலங்கா கூட விளையாடக்கூடிய ரெண்டு அவே டெஸ்ட்னு அஞ்சு மேட்ச்சில் இவங்க எப்படியாவது இங்கே ஒரு ரெண்டு அங்கே ஒரு ரெண்டு அப்படின்னு போட வேண்டிய நிலைமையில் இருக்கிறாங்க. ஆனால் இந்தியாவை பொறுத்த வரைக்கும் மூணுல ரெண்டு ஜெயிக்கணும், ரெண்டுமே அவே மேட்ச். ஏற்கனவே ஒரு தோல்வியை இப்போ பார்த்துருக்குறாங்க டே அண்ட் நைட் மேட்ச்சில், அதை தாண்டி இவங்களால ஜெயிக்க முடியுமா அப்படின்ற மாதிரி சூழ்நிலைகள் இருக்குது. இதுக்கு மத்தியில் ஸ்ரீலங்கா மாப்பிள்ளை அவன் ஜெயிக்கட்டும் நீயும் தோத்துரு அப்படின்னு சொல்லி பல பேரை நம்பி அவங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து என்ன நடக்க போகுதுன்றதை பார்ப்போம். இதில் ஆஸ்திரேலியா, South Africa, இந்தியா மூன்று அணிகளுக்கு தான் அதிக வாய்ப்புகள் உள்ளதாக வந்துட்டு எல்லாருனாலையுமே இப்போ வந்து பேசப்படுது. அது South Africa இப்போ நம்பர் ஒன் ஸ்பாட்டுக்கு தாராளமாக போயிடுவாங்கடா அப்படின்ற அந்த நம்பிக்கை வந்து எங்கேருந்து வந்துச்சுன்னா தெரியல, திடீர்னு வந்து விட்டேன் உள்ள அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஸோ பார்ப்போம் இந்தியா, ஆஸ்திரேலியா, South Africa மூணில் எந்த டீம் உள்ள போக போகுது அப்படின்றத இன்னொரு சூப்பரான வீடியோ நான் உங்களுக்கு பார்க்குறேன். அது வரைக்கும் கொடுத்துங்க. பாய்.